சைனாவில் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் இதை வெளியில் சொல்லக்கூடாதுன்னு ஒரு NDA ஏற்கனவே போட்டிருக்காங்க, நான் டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட். இந்த வாட்ச் அசம்பிள் பண்ணுறது எல்லாமே, மேனுஃபேக்சர் பண்ணுறது, ஸ்ட்ராப் எல்லாமே பண்ணுறது சைனாவில். ஆனால் இந்த பேக்கை நீங்கள் வந்து அந்த 32 லட்ச ரூபா கொடுத்து வாங்கி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 5 வருஷத்தில் அதோடைய விலை 55 லட்சமாவோ 60 லட்சமாவோ போயிடும். அந்த வேலை செய்யக்கூடிய சிறந்த கைவினைஞர்கள் அவங்க சம்பளத்தை எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து போட்டால் கூட இது $2000 மேலே வராது சார். அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைதளங்களிலே இப்போது சைனாவில் டிக்டாக் இருக்குது. I think மற்ற ஊரில் டிக்டாக் எதுவும் கிடையாது. இந்தியாவில் பேன் பண்ணிட்டாங்க, யூஎஸ்லேயும் பேன் பண்ணிட்டாங்க. டிக்டாக்ல சில வீடியோக்கள் வந்து வைரலாக சென்று கொண்டிருக்கிறது, especially after this Trump tariff war. Trump வந்து சீனா மேலே வந்து ஒரு பெரிய டேரிஃபை போட்டிருக்காரு, 100% மேலே டேரிஃப் போட்டிருக்காரு. அதனால் சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு எந்த பொருளை இறக்குமதி செய்தாலும் 100% வரியை செலுத்த வேண்டும் என்ற அந்த ஒரு வினோதமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. We all know China is the manufacturing hub of the entire world. China மட்டுமல்ல, இத்தாலி, பிரான்ஸ், ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடியவங்க எல்லா நிறுவனங்களுமே சைனாவை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் இவர்கள் ஒரு படி மேலே போய் இந்த லக்ஸுரி குட்ஸ், பெரிய பெரிய luxury brands, Gucci, Louis Vuitton, Hermes bag, இப்படிப்பட்ட அந்த நிறுவனங்கள் எல்லாமே சைனாவில் தான் தயாரிக்கிறாங்க. சைனாவில் தயாரித்து அதை ஃபைனல் ஃபினிஷிங் டச்சுக்காக யூரோப்பில் கொண்டு போயிட்டு made in Italy, made in ஃப்ரான்ஸ்னு சொல்லி ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறாங்க. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு ஹெர்மஸ் பேக், அந்த பிர்கின் பேக் என்று சொல்வார்கள். அந்த பிர்கின் பேக் வந்து ஹெர்மஸ் ஸ்டோரில் நீங்கள் போய் ஜஸ்ட் லைக் that பணம் வச்சுருந்தா கூட வாங்க முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சில பொருட்களை வாங்கணும், வாங்கி அந்த பில்லை ரெகுலர் பர்ச்சேஸராக நீங்கள் இருக்கணும். அப்போ தான் அந்த ஹெர்மஸ் பேக்கை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அந்த ஹெர்மஸ் பேக்குடைய விலை அதிகம் இல்லை ஜென்டில்மேன், $38,000. ஒரு பேக், இந்த சைஸில் இருக்கக்கூடிய பேக்கோடைய விலை $38,000. $38,000னா இந்திய மதிப்புக்கு நீங்கள் ரஃப்பாக கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா 32 லட்சம் ரூபாய் கிட்ட வரும். ஒரு பேக்குடைய விலை 32 லட்சமா என்று நீங்கள் ஆவென்று யோசிக்கலாம். ஆனால் அதையும் வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்க, சைனாவில் இதை மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, நாங்கள் தான் சார் இதை மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அவங்க அஃப்கோர்ஸ் டாப் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் மேக்ஸிமம் இதற்கு வந்து அந்த வேலை செய்யக்கூடிய சிறந்த கைவினைஞர்கள் அவங்க சம்பளத்தை எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து போட்டால் கூட இது $2000 மேலே வராது சார். அவங்க யூஸ் பண்ணுறக்கூடிய அந்த டைகா லெதர், அந்த ஜிப்பர், ஸ்டீல் ஃபிட்டிங்ஸ், த்ரெட்டு, அவங்க யூஸ் பண்ணுற பாலிஷ் எல்லாமே டாப் குவாலிட்டி. $2000, $2500 தான் சார் வரும் ஒரு ஹெர்மிஸ் பேக்கு. இந்த $2500 மதிப்பு இருக்கக்கூடிய பொருளை ஹெர்மிஸ்னு இருக்குது, மேட் இன் ஃப்ரான்ஸ்னு இருக்குது, மேட் இன் இட்டலி இருக்குன்றதுக்காக $38,000 கொடுத்து வாங்குறீங்க. இதே போல தான் லூயி விட்டான். லூயி விட்டான் வந்து ஒரு மிகப்பெரிய LVMH என்று இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய லக்ஸுரி காங்க்ளமரேட். அவர்கள் டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய ஒரு பேக் பார்த்திங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சம்னு இருக்கும். ஹெர்மிஸ் லெவலுக்கு கிடையாது, ஹெர்மிஸ்க்கு அடுத்த லெவலில் இருக்கும். அதே போல் குச்சி எல்லாம் வீடியோஸ். அதாவது இவங்க ஏற்கனவே என்னென்னா, இந்த நிறுவனங்கள்லாம் சைனாவில் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் இதை வெளியில் சொல்லக்கூடாதுன்னு ஒரு NDA ஏற்கனவே போட்டிருக்காங்க, நான் டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட். எதை பற்றி வெளியில் பேசக்கூடாது, இதை பற்றி வெளியில் எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த டாரிஃப் வார் வந்த பிறகு அவங்க அந்த breaking this NDA, நான் டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட்டை பிரேக் பண்ணிவிட்டு இதை உலகிற்கு சொல்ல வேண்டும் என்ற காரணத்தினால எல்லா வீடியோ எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த வீடியோவெல்லாம் போட்டுட்ருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சைனாவுக்கு வாங்க, இந்த பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு போங்க, இதெல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்குது இங்கே, நீங்கள் இனிமேல் யூரோப்புக்கோ லண்டனுக்கோ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுலேயும் பல சட்ட விதிகள் முரண்கள் எல்லாமே இருக்குது. வாட்ச், ஒமேகா வாட்ச், ஒரு டிக்டாக் வீடியோ பார்த்தோம். ஒமேகா வாட்ச், ஒமேகா வாட்ச் வந்து என்னென்னா சுவிட்சர்லாண்ட் மேட் இன் ஸ்விஸ் வாட்ச்னா அதோடைய விலை என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். மேட் இன் ஸ்விஸ் வாட்ச் வந்து ஒரு லட்சத்தில் ஆரம்பித்து பல கோடிகள் வரைக்கும் போகும். ஸ்டார்டிங் லாஞ்சின்ஸ் ஸ்டார்டிங் பிராண்டு அப்படின்னா ரோலெக்ஸ் மிட் லெவல் பிராண்ட்னா பெட்டெக் ஃபிலிப் இருக்குது, இது மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் ஒமேகா பிராண்டை மட்டும் எடுத்து காமிக்கிறாங்க. அதனால் அந்த ஒமேகா வாட்சில் மேட் இன் சுவிட்சர்லாண்டுன்னு தான் இருக்கும். அதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சுவிட்சர்லாண்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விதியை சுட்டி காட்டுறாங்க. அதாவது 60% விலை இருக்கக்கூடிய பொருளை சுவிட்சர்லாண்டில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க, அந்த பொருளை நீங்கள் வந்து சுவிட்சர்லாண்டில் மாற்றுறீங்க அப்படின்னா மேட் இன் சுவிட்சர்லாண்டுன்னு சொல்லி நாங்கள் மேட் இன் ஸ்விஸ் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம். அந்த சர்டிஃபிகேட்டை பேஸ் பண்ணி மேட் இன் சுவிட்சர்லாண்டுன்னு போட்டுக்கலான்றாங்க. இந்த வாட்ச் அசம்பிள் பண்ணுறது எல்லாமே, மேனுஃபேக்சர் பண்ணுறது, ஸ்ட்ராப் எல்லாமே பண்ணுறது சைனாவில், ஆனால் மேட் இன் சுவிட்சர்லாண்ட் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்காங்க. இது வந்து ட்விட்டரில், FACEBOOK, INSTAGRAM எல்லா இடங்கள்லையும் இந்த டிக்டாக் வீடியோஸ் வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து இந்த லக்ஸுரி ஹேண்ட்பேக்கையோ இல்லை இதையோ வாங்கும் பொழுது கொஞ்சம் யோசிங்க. இந்த பணத்தை கொடுத்து வாங்குவதற்கு சீனாலேயே போய் வாங்கிட்டு வந்துடலாமேன்னு நீங்கள் யோசிக்கக்கூடும். ஆனால் இதில் இன்னொரு வினோதமான விஷயமும் இருக்குது. என்னென்னா, இப்போ ஒரு பிர்கின் பேக், இந்த ஹெர்மிஸ் பேக் 32 லட்ச ரூபான்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? இந்த பேக்கை நீங்கள் வந்து அந்த 32 லட்ச ரூபா கொடுத்து வாங்கி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 5 வருஷத்தில் அதோடைய விலை 55 லட்சமாவோ 60 லட்சமாவோ போயிடும். லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ், இந்த ஹை எண்ட் லக்ஸுரி ப்ராடக்ட்ஸுக்கு வந்து குறையவே இல்லை, விலை குறையவே குறையாது. எஸ்பெஷலி லேடிஸ் ஹேண்ட்பேக், அதற்கு இருக்கக்கூடிய மவுஸு ரொம்ப ஜாஸ்தி, விலை குறையவே இல்லை, குறையவே குறையாது. அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி, தங்கம் மாதிரி. அது எப்போனாலும் நீங்கள் வந்து ஒரு கொடுத்து ஆன்லைனில் சேல் போட்டிங்க அப்படின்னா, அதை ஒரு அதுவும் எக்ஸ்க்ளூசிவ் பீஸாக இருக்குது அப்படின்னா பல மடங்கு அந்த விலை போகலாம். எக்ஸ்க்ளூசிவ் கலராக இருக்குது அப்படின்னா பல மடங்கு விலை போகலாம் என்று வல்லுநர்கள் சொல்கிறார்கள். So the choice is yours. நன்றி, வணக்கம்.